படிக்க வச்சு.
என்ன படிக்க வச்சீங்க? சரவணா அப்பா மாதிரி MBBS படிக்க வச்சீங்க? தியாகராயா காலேஜ்ல BA படிச்சேன்.
அவன் படிச்சான், அவங்க அப்பன் படிக்க வச்சு
படிச்சான்.
டேய்,
அவங்க அப்பா 25 லட்ச ரூபா குடுத்து சீட்டு வாங்கி கொடுத்தான். தோ சதீஷ், அவங்க அப்பா உனக்கு 4 தண்ணி கேனுக்கு துட்டு தரணும். அவனே யார் யாரையோ பிடிச்சி துட்டு குத்துக்கிறான். அடுத்த மாசம் சதீஷ்க்கு வேலை வருது. துட்டு துட்டு ஓணும். குமார் இல்லம்மா, 3வது ஃபெயிலு. அவங்க அப்பா 1 லட்ச ரூபா குத்து ஆட்டோ வாங்கி குத்துறான். ஓட்டின்னு சுத்துது. நானும் சதீஷும் ஒன்னாதான் குடிச்சிட்டு வந்தோம். இல்ல மச்சான்,
டேய் டேய் டேய்,
ஏன்டா குடிச்சிட்டு வந்தேன்னு அவங்க அப்பா கேட்கலாம்.
என்ன நான் ஓய்ந்தா குச்சேன்.
நீ கேட்க கூடாது. துட்டு எடுத்துட்டேன் துட்டு எடுத்துட்டேன்னு சும்மா சீன் போட்டுக்கிறீங்க.
நல்லா இருடா. நைனா.
ஒரு அப்பனா புள்ளிக்கு துட்டே கொடுக்காத லைஃபே காலி பண்ணிட்டீங்க.
என்னடா எழுத்து எழுத்து பேசி.
மா, நான் திருப்பி வச்சு அந்த அளவுக்கு.